Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதி அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெள்ளி சனிக்கிழமை சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்கள் தங்களினுடைய முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு சாதகமான நாட்களாக அமையும். ஆகவே இந்த வாரம் நீங்கள் நல்ல ஒரு மன ஆரோக்கியத்துடனும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் நல்ல ஒரு உகந்த வாரமாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் அதிகரிக்கும். வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் இருக்கும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு திருமண தடை விலகலும் மற்றும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதற்கான நல்ல செய்திகளையும் கேட்கலாம். காணாம போன பொருட்கள், தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கான சாத்தியமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இதற்கான முயற்சியை எடுத்தீர்களானால் நீங்கள் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிப்பதற்கு இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வியாபார ரீதியாக புதன் மற்றும் வியாழக்கிழமை சந்திக்கக்கூடியவர்கள் பண விவகாரங்கள் மற்றும் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நினைத்த காரியம் நிறைவேறும். பரிகாரமாக திங்கட்கிழமை ஏகாதேசி திதியில் பெருமாளை வணங்குவதும், ஆனி மாதம் இந்த பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை அன்று அன்னதானங்கள் செய்வதும் குலதெய்வ பிரார்த்தனையும் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்கும். வாரத்தின் இறுதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் நிறைவேற்றுவது நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. புதன் மற்றும் வியாழக்கிழமை நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகளோ அல்லது இடம் மாற்றங்களையோ எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப சௌக்கியங்கள் அதிகரிக்கும். சூரியனினுடைய மாற்றம் குடும்பஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் கொடுப்பதாகவே அமைகிறது. இருந்த போதிலும் இந்த வாரத்தில் நீங்கள் பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் மனதிற்கு நிறைவான ஒரு இந்த வாரம் அமைவதற்கு திங்கள் முதல் சனிக்கிழமை நவகிரக வழிபாடுகளும் சிறந்தது.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்களும் நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு நேரம் காலமாக அமைகிறது. பல மாதங்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு தீரும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை அனைத்தும் நன்றாகவே நிறைவேறும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 9 வருடங்களுக்கு பிறகு ஒரு நல்ல காலமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு சில அறிகுறிகள் தென்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களுக்கு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியங்களும் மற்றும் புதிய மனிதர்களின் நட்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மன குழப்பங்கள், பிள்ளைகளால் இருந்து வந்த மன கிளேசங்கள் எல்லாம் விலகி நன்மை ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு புதிய வாழ்க்கையின் தொடக்கம் இந்த வாரத்தில் பார்க்கலாம். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதி அன்று அம்பாளை தரிசனம் செய்வதும் புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வதும் நன்மையை தரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான பலனாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் கடகராசி நேயர்களுக்கு சற்று மன கிளேசங்களை கொடுக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரம் உங்களுக்கு குடும்பத்திலேயும் சில சலசலப்பை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சற்று மன உளைச்சலோ அல்லது பிள்ளைகளால் பிரச்சனைகளோ வந்து போகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது ஒரு சோம்பேறித்தனமோ அல்லது உடலில் அசதியும் சோர்வும் ஏற்படலாம். இந்த வாரம் நீங்கள் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரையில் நவக்கிரக வழிபாடுகள் செய்வதும் மற்றும் கடகராசி பெண்கள் குறிப்பாக சந்திரனுக்கு திங்கட்கிழமை தீபமேற்றி பச்சரிசி தானம் செய்வது நல்லது. பௌர்ணமி திதி அன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் நெல் தானமோ அல்லது பச்சரிசி தானமோ செய்து மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள். இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் பலம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன் லாபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களும் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு இந்த வாரத்தில் நல்ல முடிவை பார்க்கலாம்.
இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். முடிந்தால் அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து மற்றும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் வில்வர்ச்சனை செய்வதும் நன்மையை தரும். பண விவகாரங்கள் கொடுக்கல் வாங்கலில் இந்த வாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடியதாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் காலை வேளையில் செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமைகளில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாழன் வெள்ளியில் நீங்கள் விரதம் இருந்து பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய தரிசனம் சிறந்தது. வியாழக்கிழமை அன்னதானமும் வெள்ளிக்கிழமை அன்னதானமும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு சாபங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு நிவர்த்தியாகும். இந்த வாரத்தில் கேதுவின் சஞ்சாரத்தில் சற்று மன சஞ்சலங்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் ஏற்படலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வணங்க 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பலனை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சற்று சுறுசுறுப்பான வாரமாக அமைகிறது. அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் துலாம் ராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். புதிய நட்புகள் மற்றும் புதிய நட்புகளால் ஏற்படக்கூடிய உறவு முறைகளை தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன கிளேசங்களும் மற்றும் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் இருந்தாலும் இந்த வாரத்தில் மற்றவர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள் 8ஆம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்திலையும் மற்றும் கேது 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் துலாம் ராசி அன்பர்கள் சரபேஸ்வரரை வழிபாடு செய்து மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு குதூகலமான வாரமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த கணவன் மனைவி சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தைகளுக்கு சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மருத்துவ செலவுகளும் வரலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வாரம் நல்ல ஒரு மன அமைதி மற்றும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் உடல் ஆரோக்கிய மேன்மைக்காகவும் நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து கோதுமை தானம் செய்ய இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு. பல மாதங்களாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு இந்த வாரத்தில் நல்ல முன்னேற்றமும் மற்றும் எதிரிகளால் இருந்த தொல்லைகளுக்கு நல்ல ஒரு நிவர்த்தியும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வீர அகோரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய அந்த தொல்லைகள் மற்றும் சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய சொத்து தகராறுலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல முடிவையும் கொண்டு வரும். இந்த வாரம் தனுசு ராசி நேயர்கள் வியாழக்கிழமை அன்னதானமும் வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் அம்பாளின் தரிசனமும் சிறந்தது. மகர ராசி நேயர்கள். இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக மகர ராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான வாரமாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். இந்த வாரத்தில் முக்கியமான நபர்களை சந்திப்பது மற்றும் அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளினுடைய ஒரு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடியதாக அமைகிறது. இந்த வாரம் மகர ராசி அன்பர்களுக்கு விருந்து உண்ணுதல் மற்றும் நண்பர்களை சந்திப்பதும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும். சனிக்கிழமை அன்று நவகிரக வழிபாடும் மற்றும் காக்கைக்கு எள் சாதம் இடுவது, சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது மனதிற்கு நிம்மதியும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தையும் தரும். கும்பராசி நேயர்கள். வாரத்தின் ஆரம்பம் பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை இந்த கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் வாரத்தின் ஆரம்பத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மன நிம்மதி இது எல்லாம் வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வியாபார ரீதியாக முக்கிய நபர்களை சந்திப்பதோ அல்லது கடன் கொடுப்பது வாங்குவது பண விவகாரங்களோ நீங்கள் வியாழன் வெள்ளியில் வைத்துக் கொள்வது நல்லது. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்து அம்மன் ஆலய தரிசனம் சிறந்தது. முடிந்தால் திருவேற்காடு சென்று அங்கு அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய மனக்குறைகள் தீரும். மீனராசி நேயர்கள். இந்த வாரம் மீனராசி நேயர்களுக்கு செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கடன் கொடுப்பது, வாங்குவது, பண விவகாரங்கள், முக்கிய நபர்களை சந்திப்பதை வாரத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் விலக்குவது சிறப்பு. வியாழன், வெள்ளி, சனி உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றமும் சிறப்பான ஒரு நல்ல முறையில் குடும்பத்தில் சுப காரியங்களும் நடைபெற இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப நண்பர்கள் மூலமாகவும் உறவினர்கள் மூலமாகவும் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே அமைகிறது. வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அன்னதானங்கள் செய்து விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம். பௌர்ணமி திதியில் அரிசி தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.